Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். Welcome back to our channel Nims Vlogs. And வந்து இன்னைக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட போன வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, ஃப்ரிட்ஜு பேக் வாட்டர் வந்து க்ளீன் பண்ணோம். சரி யோசிச்சேன், சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை எல்லாம் லைனாக வரப்போகுது, அதை மட்டும் ஏன் க்ளீன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து க்ளீனிங் வேலையை வந்து ஆரம்பிச்சாச்சு நம்ம வீட்டில். அடுத்தபடியாக இங்கே பார்த்தீங்களா, எப்பயுமே எல்லார் வீட்லேயும் என்னதான் நம்ம க்ளீன் பண்ணி வச்சாலும் ஒரே இடத்துலயே போட்டு போட்டு எல்லா பொருளையும் வந்து டம்ப் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு இடம் தான் எங்களுக்கு இந்த ரெண்டு ஷெல்ஃபுமே. எது கிடைச்சாலும் வந்து மேலே வச்சிரும். அது இந்த புள்ள குட்டிங்கெல்லாம் வேற இருக்காங்க பாருங்க, கீழே எதுவுமே எங்கள் வீட்டில் இருக்காது. கீழ் ஷெல்ஃபில் இங்கே பார்த்தீங்களா எதுவுமே வந்து மோஸ்ட்லி இருக்காது. எல்லாத்தையும் தூக்கி மேலே மேலே தூக்கி போட்டு தான் வச்சுருப்போம். சரி ஓகே, இன்னைக்கு ஒரு வழியாக அதை க்ளீன் பண்ணி முடிச்சோம்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இதை தான் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக யாராவது வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு மேல் செல்ஃபு பார்த்தீங்களா, எல்லாம் பேப்பர் கீப்பர். இப்போ அம்மா ரீசெண்டாக ஊர்லேருந்து கொஞ்சம் நியூஸ் பேப்பர் கேட்டிருந்தேன். ஏன்னா எங்கள் வீட்டில் நியூஸ் பேப்பர் வாங்க மாட்டோமா, சரி தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அதெல்லாம் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் மேலே போட்டு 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 டம்ப் பண்ண. அதுக்கப்புறமா இந்த ஷெல்ஃபு இது வந்து அதை விட கன்றாவித்தனமாக இருக்கும். இதை ஃபஸ்ட்டு ஒரு நாள் ஆர்கனைஸ் பண்ணி தான் வச்சேன். அதுக்கப்புறம் பாருங்க மேலே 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 எது எது எங்கே கிடக்குன்னே தெரில. சரி இதை ஃபுல்லாக எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடுவோம். பசங்க ரெண்டு பேர் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரில. பாருங்க, குப்பை மாதிரி கிடக்குது வீடு. பேண்ட்டெல்லாம் எங்கே வந்து குத்த வச்சுக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, என் வீட்டுக்காரோட ஆஃபீஸ் பேண்ட்டு இங்கே வந்து கிடக்குது. இது வந்து ப்ளவுஸு. இது என்ன அது பை. இப்போ அடியா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை குப்பை மாதிரி வந்து சேர்ந்து கிடக்குது. இதெல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா சேர்த்து இப்போ வந்து மேலே வந்து அடுக்கிடணும். பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஒர்க் ஆகாத ஒரு கொசு பேட்டு. இந்த வீட்டுக்கு வரும்போது வந்துட்டு வாங்கணும். நாங்கள் இந்த இங்கே வந்தே 3 வருஷம் ஆச்சு. ஆனால் 3 வருஷத்துக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு கொசு பேட்டு வாங்கிட்டோம். அது என்னமோ கொசு பேட்டு வாங்கும் போது வந்துட்டு நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. அது கரெக்டாக ஒரு வருஷம் தான். ஒரு வருஷம் முடியும் போது கொசு பேட்டு எல்லாமே ஒர்க் ஆகாமல் போயிடுது. ஒருவேளை நாங்களும் பிராண்டடாகவும் வாங்கி பார்த்துட்டோம், அப்படியே தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது என்னது, கேக் வாங்கினதா என்னென்னமோ கிடக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு நம்ம வந்து ப்ராப்ஸ் வாங்கினோம்ல, அதுதான் இது. இன்ஸ்டாமார்ட்டில் ஆர்டர் போட்டு அதுதான் இது. சரி, அடுத்த வருஷத்துக்காக வந்து சேர்த்து வச்சுருக்கேன். சரி, இதெல்லாம் என்னென்னு தேவை, எது தேவையோ எது தேவையில்லை அதெல்லாம் வந்து பிரிச்சுக்கலாம். இது வந்து என் வீட்டுக்காரோட நோட்டு போல், வேணுமா என்னன்னு சொல்லிட்டு தெரில. இதே வந்து வச்சுக்கிடுவோம். இங்கே பாருங்க, இது இங்கே பாருங்க, இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இங்கே நாங்கள் வந்த புதுசில் வந்துட்டு மாதம் மாதம் செலவாகும் இல்லையா, அது வந்து இதில் நான் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு கணக்கு போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இந்த அன்னைக்கு வந்து அதாவது சின்ன சின்ன சில்லற செலவெல்லாம் கூட எழுதி வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நிறைய நாள் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் சோம்பேறித்தனப்பட்டு அப்படியே வந்து விட்டுட்டேன் இது. ஆனால் இதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து திருப்பி இதை ஆரம்பிக்கலாம். ஏன்னா என் வீட்டுக்கார்ட்டே வந்து கேட்டுப்பேன், அவங்க வந்து டீ குடிக்கிறது, அப்புறம் பெட்ரோல் போடுறது வண்டிக்கு, இது எல்லா செலவையும் கேட்டுட்டு டெய்லி ஒன்று விடாம ஒரு ரூபாய்க்கு எதாவது வாங்கினா கூட அதை வந்து நோட் பண்ணி இதில் வந்து நோட் பண்ணி வச்சுப்பேன். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பழக்கம். நீங்கள் யாராவது வந்துட்டு என்னடா பண்ணுது காசு என்னடா ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், ஓ நம்ம இந்தந்தெல்லாம் செலவு பண்ணுறோம் போல அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து நம்ம செலவுல வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போ தான் வந்து விட்டுட்டேன். சரி, இனிமேல் நம்ம அதை வந்து ஆரம்பிக்கலாம். இப்போ வந்துட்டு அப்புறம் எங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு இருப்போம். இது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, பாப்பாக்கும் தம்பிக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம போனால் கண்டிப்பாக எப்படியும் மாதத்துக்கு ஒருக்கா ஆஸ்பத்திரி போயிடுவோம். ஏன்னா தம்பிக்கு ஏதோ ஒன்று உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டே இருக்குது மாதம் மாதமாக. அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால் அவனுக்கு கொடுக்குற ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் வந்து சேர்த்து சேர்த்து வச்சுப்போம். சரி, நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து இப்போ ஒரு மாதத்துக்குள்ளே ஏதாவது வருது அப்படின்னா அதே ப்ரிஸ்கிரிப்ஷன் வச்சுட்டு மருந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சீட்டு எல்லாமே ஏகப்பட்ட சீட்டு கிடக்கும். அது ஒரே டாக்டர் தான் பார்ப்போமா, அதனால் அந்த மாதிரி சீட்டெல்லாம் கிடக்கும். மித்தபடி இதில் நியூஸ் பேப்பர் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இது வந்து ஹாப்பி பர்த்டே எங்கள் மித்ராமாவுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு பர்த்டே செலிப்ரேட் பண்ணும்போது நாங்கள் வீட்டிலே வந்து டெக்கரேட் பண்ணோம். அந்த இது வந்து வச்சுருக்கோம். அதெல்லாம் கிடக்கட்டும். அதுக்கப்புறம் இது வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா பை. வீட்டில் வந்துட்டு எப்படி தான் எங்களுக்கு இத்தனை பை சேருதுன்னே தெரிய மாட்டேது. அவ்வளோ பை இதில் கிடக்குது. இங்கே பாருங்க, பை. அதுக்கப்புறம் கயிறு, தொட்டில் கயிறு. இங்கே பாருங்க, சோப்பெல்லாம் கிடக்குது. எப்படி சோப்பெல்லாம் இதுக்குள்ள வந்துச்சுனே தெரில. இந்த புள்ளக்குட்டி கீழே வச்சிருந்தோம் ஒரு டைம் இந்த கட்டை பை. அதுக்கப்புறம் இந்த புள்ளக்குட்டிங்க பூரா எடுத்து போட்டிருக்குங்க போல, சோப்பு கிடக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பைய வந்து இதுக்குள்ளே கிடக்குது. இதை வந்து பேசாமல் இங்கே வைக்கிறதாம பெட்ரூம்குள்ளே வச்சிருவோம். ஏன்னா பையெல்லாம் இப்போ தேவையே படாதுன்னா பேசாமல் என்ன பண்ணலாம்னா இதை வந்து கட்டிட்டு மேலே போட்டுருவோம். நம்ம பரணை மேலே போட்டால் தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்தா இங்கே பாருங்க, இந்த பை வேணால் யூசேஜுக்கு வச்சுக்குவோம். இது வந்து டிமார்ட் போயிருந்தப்போ காசு கொடுத்து வாங்கணும், 15 ரூபாய் என்னமோ. இந்த பை கிடக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு, இதையும் பெட்ரூம்குள்ளே கடாசிடுவோம். இப்போதைக்கு இருக்கிறது வந்துட்டு இது வந்து ஸ்கேன் பண்ண ரிப்போர்ட்டு. என் வீட்டுக்காருக்கு ஒரு வாட்டி ஸ்கேன் பண்ணோம். இது வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரரு ரயில்வே எக்ஸாமுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் படித்து எழுதிக்கிட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு வாட்டி மட்டும்தான் வந்துட்டு செலக்ட் ஆனாங்க. சென்னை மெட்ரோக்கு தான் வந்து செலக்ட் ஆனாங்க. எங்களோட கரகம் வந்துட்டு அந்த டைமில் வந்து கேஸ் போய்கிட்டு இருந்துச்சு. எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் அந்த டைமில் ஏதோ கேஸ் போட்டாங்க போல். அதுக்கப்புறம் அதோட இழுத்து மூடியாச்சு அதை. அதுக்கப்புறம் போய் கேட்டு பார்த்தாங்க, கேஸ் நடக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த டைமில் வந்துட்டு இதெல்லாம் படிச்சுட்டு இருந்த புக்ஸு அதெல்லாம் வச்சுருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் தான் இங்கே இருக்குது. இதெல்லாம் தூக்கி வந்துட்டு நம்ம ஒரு பைக்குள்ளே போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தூசி அடிச்சுட்டு கிடக்குது, அதுதான் இப்போ பிரச்சனை. மேலே இடத்த அடைச்சிட்டு இது இப்போ யூஸ் பண்ண போகிறதே கிடையாது. அதுக்கப்புறம் இது என்ன, அது ஃபோனா? இங்கே பாருங்க, ஃபோனோட கேமரா பாருங்க. நான் இப்போ யூஸ் பண்ணுற கேமரா கொஞ்சம் வந்து பெருசாக இருக்கும். இந்த ஃபோனோட கேமரா பார்க்கும்போது கொஞ்சம் வந்துட்டு காமெடியாக இருக்குது. அந்த ஃபோன்லாம் கிடக்குது. அதுக்கப்புறமா இது என்ன, அது பாஸ்புக்கு போல். இதெல்லாம் உங்களுக்கு வேணும் போல். அப்புறம் நம்ம தான் வந்து எடுத்து எங்கேயாவது கடாசிட்டோன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தனியாக வச்சுக்கிருவோம். இதுக்கப்புறம் அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் சொன்னேன் இல்லையா, அந்த பாப்பாவோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இதெல்லாம் வந்து தனியாக வந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த புக்ஸ் எல்லாம் வந்து ஒரு வழி பண்ணலாம். இது வந்துட்டு நாங்கள் இதுக்கு முன்னாடி வாங்கின ஃபோனோட இது. இதுக்குள்ளே பாருங்கள் இது இருக்குது. எந்த ஃபோன் வாங்கினா நான் தான் அடிக்கடி என்னோடய ஃபோன் தான் ரிப்பேர் ஆகி ரிப்பேர் ஆகி போகும். அதோட சார்ஜரு, எல்லா ஃபோனோட சார்ஜரையும் நான் சேர்த்து சேர்த்து வச்சுப்பேன். அதை பிரிக்க கூட மாட்டேன். ஏன்னா நான் அதை யூஸே பண்ணுறது இல்லையா. அதுக்கு முன்னாடி வாங்கியிருப்போம் பாருங்க, அந்த சார்ஜரே எடுத்து யூஸ் பண்ணிட்டுருப்பேன். அதனால் இந்த ஃபோன் பாக்ஸே இப்போ ஒரு 2 பாக்ஸ் இருக்கும். எனக்கு வாங்கின ஃபோன் தான் இது. இது முன்னாடி வாங்கின ஃபோனு. அதுக்கப்புறமா இப்போ கணக்குமே எங்கே காணோம். இப்போ வாங்கின ஃபோனோடது மேலே வச்சுட்டேன், இது இருக்கட்டும். இந்த புக்ஸு. அதுக்கப்புறமா இது வந்து என்னது, இது என்னமோ தேவையில்லாதது, என்னென்னமோ கிடக்குது. கேஸ் பில்லு இது. இப்போ வந்து புக்ஸ் எல்லாம் இந்த கட்டப்பையில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இதெல்லாம் வந்து மேலே தான் வந்து போக போகுது. அதில் வரையும் என் வீட்டுக்காரோடது ஏதோ முக்கியமாக ஏதோ வச்சுருக்காங்க. அதெல்லாம் என்ன ஏது நமக்கு தெரியாது. அதெல்லாம் நம்ம ஞாபகார்த்தமாக வந்து தனித்தனியாக வச்சோம்னா நமக்கு ஞாபகம் இருக்காது. அப்புறம் நீ தான் இங்கே வச்சுட்டேன்னு சொல்லி நம்மக்கிட்ட பஞ்சாயத்துக்கு வந்துடுவாங்க. அதனால் என்ன பண்ணலான்னா அவங்களோடது மட்டும் தனியாக வச்சுக்கலாம். இந்த புக்ஸ் எல்லாம் இப்போ அவங்க யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அதனால் புக்ஸ் எல்லாம் மட்டும் தனியாக கட்டப்பையில் போட்டு மேலே வச்சுருவோம். ஃபஸ்ட்டு இந்த ஷெல்ஃபை வந்து ரொம்ப டம்ப் பண்ணும். முதல்ல மேலே டம்ப் பண்ணிட்டோம்னா வீட்டுக்கு வரவங்களுக்கு தெரியாது. யாரோட கர்ச்சீப்பா? இங்கே பாருங்க, என் வீட்டுக்கார புக்குக்குள்ளே கர்ச்சீப் வச்சுருக்காங்க. கர்ச்சீப்பு இதெல்லாம் வந்து கேர்ள்ஸ் தானே யூஸ் பண்ணுவாங்க இந்த கர்ச்சீப்லாம். இங்கே பாருங்க, நம்ம ஆளுக்கு எப்படி இந்த கர்ச்சீப் கிடச்சிது? தீர விசாரிக்கணும்ப்பா. இது என்னது?
என்னமோ வச்சுருக்காங்க. அப்புறம் என் கணவருடைய ஃபோட்டோ. இந்த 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 கர்ச்சீப்பை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஞாபகத்துக்கு வருது. சில்லுன்னு ஒரு காதல் படத்தில் வந்துட்டு அந்த டைரிக்குள்ளேருந்து, சாரி அந்த டைரி எடுப்பாங்களே ஏதோ ஒன்று தேடும்போது, அந்த மாதிரி இது வந்து லேடிஸ் யூஸ் பண்ணுற கர்ச்சீப்பு. இதுக்குள்ளே என்ன ஒரு உள்ளர்த்தம் இருக்குது என்னன்னு சொல்லிட்டு தெரியல, பார்ப்போம். வேற என்ன இருக்குது? அவ்வளோதான், புக்ஸ் மட்டும்தான் இருக்குது, வச்சிருவோம். அதுக்கப்புறம் இந்த பை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக்குள்ளே வந்து இல்லாத ஐட்டங்களே கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த பைக்குள்ளேருந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இது இது வந்து இந்த பை தான் எங்கே போனாலும் நான் எடுத்துகிட்டு போவேன். தம்பி கன்சீவாக இருக்கும்போது சரி, வயிற்றுல இருக்கும்போது, பாப்பா வயிற்றுல இருக்கும்போது அவங்களோட இந்த பில்லு, மருந்து பில்லு, மாத்திரை பில்லு, அதுக்கப்புறம் தடுப்பூசி அட்டை, இதெல்லாமே இதில் இருக்கும். ஏன்னா திடீர்னு அவங்கள கூப்பிட்டு எங்கேயாவது நான் இப்போ கோயம்புத்தூர் போகும்போது வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் மொத்தமாக நான் தனியாக வச்சிருந்தேன்னா மறந்துடுவேன். இப்போ இந்த பைக்குள்ளேனா ஏன்னா ஹாஸ்பிட்டல் அங்கே தான் அவங்க பிறந்தாங்க, ஏதோ ஒன்றுனா டக்குன்னு வந்து எடுத்து காமிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு எங்கே போனாலும், அம்மா வீட்டுக்கு போனாலும் சரி, மாமியார் வீட்டுக்கு போனாலும் சரி, வேக்சினேஷன் வந்து மாறி மாறி தான் போடுவோம். ஏன்னா நாங்கள் அப்பப்போ ஊருக்கு போயிடுறதுனால வந்து அந்த டைமில் வந்துட்டு எங்கே இருக்கோமோ அந்த ஏரியா நர்ஸ்கிட்ட போயிட்டு ஊசி போட்டுக்குவோம். அதனால் தடுப்பூசி அட்டை எப்பயுமே கேரி பண்ணிப்பேன். அதனால குப்பை மாதிரி தான் கிடக்கும் இந்த பை. இந்த பைக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த பர்ஸு, இதுக்குள்ள என்ன வச்சுருக்கேன்? கொலுசு, தம்பியோட கொலுசு, அப்புறம் வந்துட்டு தம்பியோட இடுப்பு கயிறு, கொடி வந்து கிடக்கு, இதை மாற்றணும், கழட்டி வச்சுருக்கோம். அப்புறம் இதுக்குள்ளே வந்துட்டு எங்கள் வீட்டு ration card, duplicate ration card. இது வந்து ஒரு வாட்டி இங்கே வந்து தேவைப்பட்டுச்சு எதுக்கோ ரேஷன் கார்டு. அதனால எங்கள் அப்பா வந்து அதை வந்து கலர் ஜெராக்ஸ் பண்ணி எங்களுக்கு வந்து லேமினேஷன் பண்ணி கொடுத்தாரு. அது வந்து பத்திரமா வந்து வச்சுருக்கேன். இது எங்கள் அம்மா வீட்டு ரேஷன் கார்டு. இன்னும் என் பேர்லாம் நீக்கலை, அந்த ரேஷன் கார்டு இதில் தான் இருக்குது. ஸோ அதனால இந்த பை வந்துட்டு இருக்கட்டும். இதுக்குள்ளே வந்துட்டு என்னோட வாட்ச், இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்மார்ட் வாட்ச். இது வந்து என் தங்கச்சி வந்து என்னோட பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் பண்ணா. இதை தான் வந்து எங்கே போனாலும் மினிக்கிட்டு போவோம். அதனால இது எப்பயுமே இந்த டப்பாக்குள்ளேயே வச்சுப்பேன். ஏன்னா வெளியில எங்கேயாவது வச்சா கீழே விழுந்துருன்னு சொல்லிட்டு இதுவும் எப்பயுமே இந்த பேக்குள்ளே தான் இருக்கும். எங்கேயாவது போகும்போது ஒன்றா சார்ஜ் இருந்துச்சுன்னா கட்டிட்டு போவேன், சார்ஜ் இல்லைனாலும் கட்டிட்டு போவேன். இருந்தாலும் எப்பப்பெல்லாம் ஞாபகம் வருதோ அப்பப்பெல்லாம் சார்ஜ் போட்டு வச்சுப்பேன். நான் சொன்னேன் இல்லையா, சார்ஜர் வந்து சேர்த்து வச்சுப்பேன். இந்த சார்ஜர் என்கிட்ட ஒரு ஒரு ஃபோன் வாங்கும்போது அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண சார்ஜர் யூஸ் பண்ணிப்பேன். புது சார்ஜர்லாம் வந்து சேர்த்து சேர்த்து வச்சுப்பேன். அந்த மாதிரி சார்ஜர் தான் இது. இதுவும் எப்பயுமே பேக்கில் தான் இருக்கும், என்னோட பேக்கில். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த நோட்டு கீட்டெல்லாம் வந்து மித்ராமா அப்பப்போ வந்து நோட்டு நோட்டுன்னு சொல்லி எழுத கேட்கும். அதெல்லாம் எடுத்து மேலாப்பில் தனியாக வச்சுக்கலாம், டக்குன்னு எடுக்கிற மாதிரி. இந்த கவரில் என் வீட்டுக்காரோட திங்ஸ், முக்கியமான திங்ஸு. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நியூஸ் பேப்பர். நியூஸ் பேப்பர் வந்து கை கெட்டுற தூரத்தில் நம்மளால் வைக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மேலே தான் வந்து வைக்க போகிறேன். கொஞ்சம் நீட்டாக மட்டும் வச்சுருவோம். நான் இப்போ இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு தம்பியோட டயப்பர் இப்போ எல்லாத்தையுமே நான் பிரித்து எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என் வீட்டுக்காரோட முக்கியமான இதெல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் மேலே வைக்க முடியாது, சரி மேலே பரணையில் போட முடியாது, அதனால் இங்கே முன்னாடியே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து நியூஸ் பேப்பர்ஸ் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா நியூஸ் பேப்பர் ஏன் இப்படி வைக்கிறேன்னா, எங்களுக்கு அடிக்கடி வந்து நியூஸ் பேப்பர் வந்து தேவைப்படும். ஏன்னா வந்து தம்பி இருக்கா இல்லையா, திடீர்னு வந்து டக்குன்னு வந்துட்டு ஆகி போயிடுவான் அப்படின்னு, இல்லை வேறு எதாவது எதுக்குனாலும் டக்குன்னு வந்து நியூஸ் பேப்பர் தேவைப்படணும். அதனால் வந்துட்டு இப்படி வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் ஒரு திருக்குறள் புக்கு வந்துட்டு இருக்குது. இது என் வீட்டுக்காரோட அக்காவோடது. இதையும் வந்து இங்கே வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டைரி, இது வந்து என்னோட டைரி. இதை உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கூகுள் ஆட்சென்ஸ்லேருந்து நமக்கு வந்து பின் நம்பர் வந்துச்சு. இது டிசம்பர்லேயே வந்துச்சு, சாரி டிசம்பரில் இல்லை ஏப்ரலில் வந்துச்சு. அந்த டைம் நான் வந்து சொல்ல மறந்துட்டேன். அதை வந்து இது என்னோடய டைரி. இந்த டைரியில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என் வீட்டுக்காரோட அம்மா ஃபோட்டோ. இந்த டைரியில் தான் வந்துட்டு என்னென்னலாம் இருக்கோ எல்லாமே நான் வந்து எழுதி வச்சுப்பேன். அதாவது மீல் ப்ரிப்ரேஷன், அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த பிஸ்கெட்ஸ்லாம் அடிக்கடி வந்து ட்ரை பண்ணுவேன் வீட்டில். பிஸ்கெட்டு இது அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பேன். இதே மாதிரி எங்கள் அம்மா வீட்டில் ஒரு டைரி இருக்குது, அதுலேயே அந்த மாதிரி தான் நிறைய ரெசிபிஸ், அப்புறம் என்னோடய வாழ்க்கை வரலாறு. என்றைக்காவது கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து டக்கு டக்குன்னு வந்து டைரியில் வந்துட்டு என்ன நினைக்கிறேனோ அதை அப்படியே வந்து எழுதிடுவேன். ஸோ அந்த டைரி இது வந்து அடிக்கடி எடுப்பேன். அதனால் வந்து இதை வந்து முன்னாடியே வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் திருப்பினோம்னா ஃபுல்லாக வந்து டஸ்ட்டாகவே இருக்குது. அதை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து தொடச்சி விட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தொடச்சி விட்டோமா. இந்த டைரியை வந்து கொஞ்சம் வந்து மேலேயே வந்து வச்சுக்கலாம். ஏன்னா ஸ்பேஸ் வந்துட்டு பத்தாது. இந்தாங்க பாருங்கள், மேலேயே வந்து வச்சுக்கிறேன். நான் கொஞ்சம் எடுக்கிற மாதிரி ஈஸியாக வந்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பேகு, எப்பாடியா நான் ஒரு பேக் காமிச்சேன்ல, அந்த பேகு நமக்கு வந்து ஊருக்கு போகும்போதெல்லாம் தான் தேவைப்படும். அதனால் இந்த பேக் வந்துட்டு இப்படி வந்து வச்சுக்கலாம். இங்கே வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோன் பாக்ஸ் நிறைய சேர்த்து வச்சுருக்கேன்னு சொல்லல, இதுதான் வந்து இப்போ வாங்கின ஃபோனோட ஃபோன் பாக்ஸு. இதுக்குள்ளே வந்து சார்ஜர் இருக்கும், சார்ஜர் அப்புறம் ஏதோ இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஃபோன் பாக்ஸ்லாம் வந்து தனியாக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இதெல்லாம் வந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னோடய பழங்காலத்து பர்ஸு. இது வந்து எதுக்கு கொடுத்த, குமரன் தங்க மாளிகை. இங்கே பாருங்கள், குமரன் தங்க மாளிகையில் வந்து கொடுத்தது. இங்கே வந்து கண்ணாடியெல்லாம் இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு எப்போ நான் காலேஜ் படிக்கும்போது ஏதோ வாங்கினப்போ வந்துட்டு வீட்டில் கொடுத்துருந்தாங்க. சரி, எங்கள் வீட்டில் ஏதோ வாங்கும்போது வந்துட்டு கிடச்சிருந்துச்சி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரெக்னென்சி கிட்டு, அதுக்கப்புறம் என்னோடய பேன் கார்டு, ஆதார் கார்டு, இதெல்லாமே இதில் தான் வந்துட்டு வச்சுருப்பேன். இந்த பர்ஸு கிழிஞ்சும் போயிடுச்சு இங்கே பாருங்களேன். இருந்தாலும் இந்த பர்ஸை வந்து மாத்திரைக்கு எனக்கு ஒரு மனசு வரல, அதனால் இதை வச்சு சுற்றி திரியிறேன். இது வந்து எப்பயுமே இந்த பேக்குள்ளே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து எப்பயுமே இந்த பேக்குள்ளே தான் இருக்கும். அதனால் இது வெளியில் கிடந்துச்சு, அதனால் பேக்குள்ளே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா என் பையன் எந்திரிச்சிட்டான், கீழேருந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இஎம்ஐக்கு வாங்கின அந்த ஏசி, அதுக்கப்புறமா வந்துட்டு அதோட இதெல்லாம் ஒரிஜினல் காப்பீஸ்லாம் இதில் வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து கேஸ் பில்லு, இதெல்லாம் வந்துட்டு தனியாக அதுக்குள்ளே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் சேர்த்து வைப்பேன்னு சொல்லிட்டு, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக எங்களுக்கு வேணும். அதனால் இதையுமே இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து வச்சுக்கிறேன். காப்பி இது எல்லாத்தையுமே வந்துட்டு இதுக்கு அடியில் வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு எங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்து எனக்கு வந்து மறந்து போயிடும். அதனால இந்த மாதிரி வச்சோம்னா எங்கள் வீட்டில் முக்கால்வாசி முக்கியமாக ஏதாவது அந்த அது என்ன கரண்ட் பில் எடுக்க வரும்போது அந்த அட்டை இருக்குமே, அது எல்லாமே இந்த இடத்துல தான் வந்து வைப்போம். ஏன்னா டக்குன்னு வந்து நான் மறந்தா கூட வந்து அவங்க எடுத்துப்பாங்க. அதனால இந்த இடத்துல வந்து ஞாபகமாக வந்து வச்சுக்கிறேன். ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் எங்களுக்கு அடிக்கடி வந்து தேவைப்படும். அதனால இதை வந்து இங்கே வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் எல்லாமே வச்சுட்டு கொசு பேட்டு மட்டும் இருக்குது. ஒரே நிமிஷம் தம்பி தம்பி, நோ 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 நண்டி செல்லம். இது எலி வந்து கடிச்சு வச்சிரும். எலி வந்து கடிச்சு வச்சிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் பேப்பர் சொன்ன பேக்கிங் பேப்பர் அப்படியே சொல்லி சொல்லி பழக்கமாயிடுச்சு. பட்டர் பேப்பர் பட்டர் பேப்பருன்ட்டு. அந்த பேப்பரு இதை கிச்சன்லலாம் வைக்கிறதுக்கு இதுக்கு இடமே கிடையாது. அதனால இதை எங்கே வைக்கிறது? இது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு மஸ்கிட்டோ பேட்டு சொன்னேன் இல்லையா, அது ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதையும் வந்து நான் மேலேயே வந்து வச்சுக்கிறேன். ஏன்னா இதுவும் எங்களுக்கு வந்து தேவைப்படும். இதை வந்து இப்படி வச்சுட்டு இந்த பட்டர் பேப்பர் வந்து பேக்கு பின்னாடி வந்து வச்சுக்கிறேன். இந்த ரெண்டு கட்டப்பையில் வந்துட்டு ஒரு கட்டப்பை ஃபுல்லாக வந்துட்டு பை தான் இருக்குது. இன்னொரு கட்டப்பை ஃபுல்லாக வந்துட்டு இந்த புக்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் தூக்கி ஃபஸ்ட்டு கட்டி மேலே போட்டுடலாம். இதில் முக்கியமான திங்ஸ் எல்லாம் எதுவுமே வந்து கிடையாது. அதனால் இதெல்லாம் தூக்கி மேலே போட்டுறது தான் நல்லது. இந்த செல்ஃபை நீட் பண்ணியாச்சு. இப்போ இதை பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம கீழெல்லாம் எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா தம்பி வந்து கீழே உட்காந்துட்ருக்கான். அதனால் இப்படி இப்படியே நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி விட்டுருவோம் எடுத்துக்கிட்டு. இது என்ன, அது பேப்பர் கிறுக்கி போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதில் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தேன். இந்த என்னது கிளிப்பு எல்லாமே. இது இப்போ எல்லாம் ஒன்று மண்ணாக கிடக்குது. இது என்ன டேப்பு? இதுக்குள்ளெல்லாம் என்ன இருக்குன்னு ஆராய்ஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு. ஐயோ போச்சு, குங்குமம் கொட்டிருச்சு. ஐயோ சம்பவமாகி போச்சு. நேற்று தான் குங்குமம் வாங்கி ஃபில் பண்ணேன். இருப்பா இருப்பா, நீ போகக்கூடாது என்ன, அம்மா க்ளீன் பண்ணிக்கிறேன். முடிச்சு விட்டிங்க போங்க நம்மள. நேற்று தான் புது டப்பா வந்து ஓப்பன் பண்ணி கொட்டி வச்சேன் வீட்டில். சரி ஓகே, ரொம்ப நாளாக அந்த குங்குமச்சிமிழை வந்து திறக்கவே முடியல, ரொம்ப டைட்டாகவே இருந்துச்சு. ஒரு வாரமாக நானும் குங்குமம் வைக்கல. நேற்று என் வீட்டுக்காரர் அதை ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க போல். சரின்னு சொல்லிட்டு புது குங்குமத்தை பிரித்து கொட்டி விட்டேன். அதுக்குள்ளே இப்படி ஆகிப்போச்சு. சரி, இதுக்கும் நேற்றா வீட்டை வேற தொடச்சி விட்டேன். என்னத்த சொல்ல.
இது போகாது போலே, திருப்பி திருப்பி கொடுக்க மாட்டேன். என் பையன் வேற நேரம் கெட்ட நேரத்தில் எழுந்து உட்காந்துட்டு இருக்க. நீ கொஞ்சம் தூங்குனா என்னடா தம்பி? அக்காலாம் உன் கூட தானே தூங்குச்சு. உனக்கு இது தேவைதான்டா, உனக்கு இது தேவைதான்டான்ற மாதிரி தான் இருக்கு. செவனேன்னு அந்த ஒரு செல்ஃபை மட்டும் க்ளீன் பண்ணி போட்டுருக்கலாம் போல. சரி, இதை திருப்பி எப்படினாலும் மாப் போடணும் போல. ஏன்னா இங்கே பாருங்க ரெட் கலர் அப்படியே தான் இருக்கு. திருப்பி மாப் போடாது. ஒயிட் டைல்ஸ் வேறையா, அதனால வந்துட்டு ரொம்ப அப்படியே பளிச்சுன்னு தெரியுது. எதுனாலும் என்னென்ன இருக்குன்னு நான் இப்போ இப்படி இருந்தே பார்த்துறேன். மேலேருந்து ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிட்டு பார்த்துக்கிட்டு கிடந்தேன்னா அதனால் அப்படியே வந்து சரிஞ்சு விழுந்துருச்சு. இதில் என்னென்ன இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது எங்கள் அம்மா வந்து அதான் எல்லாமே எங்கள் அம்மா தான் கொடுத்ததா தான் இருக்கும் இந்த வீட்டில் பாதி பொருள். இது வந்து எங்கள் அம்மா ஒரு டாக்டர் ஆண்டி வீட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க. அவங்க வந்து இந்த ஜாயிண்ட் பெயினுக்கு ஒரு ஸ்ப்ரே கொடுத்தாங்க அது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆணி அடிக்காமல் இதை ஒட்ட வைப்போம் பாருங்க, அது இதுக்குள்ளே கிடக்கு. அப்புறம் எம்சிலு ஆயில்மெண்ட்டு என்னென்னமோ இதுக்குள்ளேயே கிடக்குது. அதுக்கப்புறம் இது வந்து வாலினி ஸ்ப்ரே, இதெல்லாம் இதுக்குள்ளேயே இருக்கட்டும். டூத் பிக்கு கிடக்கு, இதெல்லாம் இதுக்குள்ளேயே இருக்கட்டும். இதெல்லாம் நம்ம எதுவும் நோண்ட வேணாம். இதெல்லாம் நோண்டிகிட்டு இருந்தோம்னா அது வரைக்கும் என் பையன் வந்து அமைதியாக இருக்க மாட்டான். நமக்கு தெரிஞ்ச மாதிரி குட்டியாக மட்டும் இதை மட்டும் ஒழுங்காக நீட்டாக மட்டும் வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டீப்பாலாம் நம்ம வந்து க்ளீன் பண்ண வேணாம் இதை. இதில் வந்துட்டு சீப்பு புழங்கிறது 4 பேர் தான். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 40 சீப்பு வச்சுருப்போம். எல்லா டைப்லேயுமே எங்கள் வீட்டில் வந்து சீப்பு இருக்கும். இங்கே பாருங்க, பெரிய பல்லு, அதை விட குட்டி பல்லு, அதுக்கப்புறம் அதை விட குட்டி பல்லு, இது வந்து ரொம்ப சின்ன சைஸு. அது போக 3-4 பேன் சீப்பு வேற கிடக்கும். இது வந்து பழைய ஃபோனோட உடஞ்சி போன டிஸ்பிளே. உடையில, இந்த டிஸ்பிளே உடையில, இதுக்கு மேலே அந்த டெம்பர் தான் தெரிச்சுது. ஆனால் டிஸ்பிளே பாருங்க, ஒரு கிராக் கூட இருக்காது. அந்த ஃபோன் ரிப்பேர் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ண ஃபோனு, அதை வந்து மேலே வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பேன் சீப்பு, சீப்பு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சும்மா ஜஸ்ட் அப்படி வச்சுருக்கேன், அவ்வளோதான். அதாவது முன்ன இருந்ததை விட கொஞ்சம் வந்து வேறு மாதிரி வந்துட்டு மாற்றி வச்சுருக்கேன். மித்தபடி டீப் க்ளீன்லாம் எதுவும் வந்து பண்ணலை. மேலே தான் கொஞ்சம் மேல் செல்ஃப்லாம் வந்து முதல்ல பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கு உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஏன்னா மேல் செல்ஃப் தான் கொஞ்சம் நல்லாவே நீட்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் எடுத்து எனக்கு இப்போ நோண்டி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தேன்னா தம்பி வேற முழிச்சிட்டானா, அதனால அவ்வளோ. இதை மட்டும் நம்ம கூட்டி அள்ளிக்கலாம். தள்ளுப்பா குட்டி, கொஞ்சம் தள்ளிக்கோமா. நம்ம மேலே புக்ஸ் எல்லாம் போடுறேன்னு சொன்னீங்கன்னா அந்த பெட்ரூம்ல ஒரு அட்டை இருக்கு, இங்கேயே வந்து மேலே போட்டுக்கலாம்.
ஐயோ, இதுக்கப்பால போக மாட்டேங்குது, ஏதோ பேக் இருக்கு போல. ஐயோ விழுந்துடாம. இப்போதைக்கு சும்மா மேட்டாப்பில் வச்சிருக்கேன், விழுகாத மாதிரி தான் வச்சிருக்கேன். அது பாட்டுக்கு நம்ம மண்டை மேலே விழுந்துற போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸு. இது எங்கே வைக்க? ஆஹா, இது இப்படி ஓரமாக தள்ளி வைக்கலாம். இது விழுகாத மாதிரி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என் வீட்டுக்காரர் வந்தாலும் திருப்பி நான் கொஞ்சம் உள்ளே தள்ளி வச்சுக்கிறேன். ஏன்னா இந்த நாங்கள் அடிக்கடி ட்ராவல் பண்ணுறதுனால பேகு தான் நிறைய இருக்குது மேலே. அப்புறம் பாப்பாவோட நடவண்டியெல்லாம் மேலே தான் போட்டு வச்சுருக்கோம். சரி ஆகாதா, கொஞ்சம் அப்படி தள்ளினா தான் வந்துட்டு இது பண்ண முடியும். எனக்கு ஹைட்டு எட்டலை, அதனால இது இப்போதைக்கு வந்து மேலே போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறமா அவங்க வந்ததுக்கப்புறமா நம்ம உள்ள தள்ளி வச்சுக்கலாம். அவ்வளோதான். அவ்வளோதான்ப்பா. ஒரு வழியாக இந்த செல்ஃபை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமே இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த செல்ஃபை நானும் க்ளீன் பண்ணணும் க்ளீன் பண்ணணும்னு நினைப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னே ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும், அப்படியே வந்து விட்டுருவேன். இன்றைக்கி தான் அதுக்கு ஒரு நல்ல நேரம் கூடி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கிறத வச்சு எப்படி வீட்டை வந்து நீட்டாக வைக்கலாம் அப்படின்றதான் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. புதுசாக யாராவது வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வேற ஒரு சூப்பரான ஒரு vlogல வந்து பார்க்கலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங். Bye bye.